தமிழ் சொற்கள் பழந்தமிழில் ஒரு பொருளையும் தற்காலத்தில் ஒரு பொருளையும் தரக்கூடிய மாற்றத்துக்கு உள்ள சொற்களை இப்போ பார்க்கலாம். முதலில் அகம், பழந்தமிழில் உள் அப்படின்னு அர்த்தம் அல்லது மனம் அப்படின்னு அர்த்தம். ஆனால் தற்கால தமிழில் கர்வம், அகம்பாவம் பிடித்தவன்னு சொல்கிறோம். அகலம் அப்படிங்கிறது பழந்தமிழில் மார்பு அப்படின்னு அர்த்தம். தற்கால தமிழில் அகலம்னா பரப்பு. அவளை அவள் அப்படிங்கிறது பழந்தமிழில் பள்ளம், அவளை கொன்றோ மிசையா கொன்றோ. தற்கால தமிழில் அவள் என்பது உண்ணும் அவள். அதேபோல் கன்னி அப்படின்னா அந்த காலத்தில் அடையாள மாலை தான் பராபர கன்னி அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் தூது கூட கன்னி என்கிற இரண்டடிகளாலான பாடல்களை கொண்டது. ஆனால் இந்த காலத்தில் எலியை பிடிக்கும் வலையை என்று சொல்கிறோம் கன்னிக்கு. கருவி அப்படின்னா பழந்தமிழில் தொகுதின்னு அர்த்தம், தற்கால தமிழில் ஆயுதம் அப்படின்னு சொல்கிறோம். பழந்தமிழ் அதாவது கிழவன் பழந்தமிழில் வந்து உரியவன், நிலக்கிழார் அப்படின்னா நிலத்துக்கு உரியவன் அர்த்தம். இவ் தற்கால தமிழில் முதியவன் அப்படின்னு அர்த்தம் வருகிறது அல்லது நாம் சொல்லுகிறோம். கோடை அப்படின்னா மேற்கிலிருந்து வீசக்கூடிய காற்றுக்கு கோடை காற்றுன்னு பேர், கிழக்கிலிருந்து வீச காற்று காற்றுக்கு கொண்டல் காற்றுன்னு பேர், தெற்கேருந்து வீசும் காற்றுக்கு தென்றல்னு பேர், வடக்கிருந்து வீசும் காற்றுக்கு வாடைன்னு பேர். ஆனால் கோடை என்பது இன்றைக்கு வெயில் காலம்னு சொல்கிறோம். மேற்கு காற்றை இன்றைக்கு வெயில் காலம்னு சொல்கிறோம் கோடைன்னா. சாறு அப்படின்னா ஒரு காலத்தில் திருவிழான்னு அர்த்தம், இன்றைக்கு அதுக்கு ரசம் அப்படின்னு சொல்கிறோம். தஞ்சம், தஞ்சம்ங்கிறது ஒரு காலத்தில் எளிமை, அதாவது பழந்தமிழில் எளிமை, இன்று அதுக்கு அடைக்கலம், தஞ்சமடைந்தாருங்கிறோம். நன்று என்பது பழந்தமிழில் பெரியதுன்னு அர்த்தம், இன்றைக்கு தற்கால தமிழில் நன்மைன்னு அர்த்தம். அதுபோல் சொல் வம்பு என்பது பழந்தமிழில் நிலையின்மை அப்படின்னு அர்த்தம், நிலையில்லா தன்மை. தற்கால தமிழில் வம்புனா சிறு சண்டை. அதுபோல் வாங்குதல் அப்படின்னா பழந்தமிழில் வளைத்தல் அப்படின்னு பேர், தற்கால தமிழில் பெறுதல் அப்படிங்கிற பொருளில் வருது. எனவே ஒரே சொல் பழந்தமிழில் ஒரு பொருளையும் தற்கால தமிழில் அதை வேறு பொருளையும் கொடுக்குற வார்த்தைகளை பார்த்தோம். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.